الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கக்கூடியவனும் கண்ணியத்தின் அதிபதியும் புகழனைத்திற்கும் சொந்தக்காரனாக இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏராளமான நிகழ்வுகளை அல்லாஹ் நடத்தி காட்டி கொண்டிருக்கிறான். நாளை நடக்கக்கூடிய விஷயங்களோ அல்லது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளையோ நாம் நம்மால் அறிந்து கொள்ளக்கூடிய நிலையில் இல்லை. ஆனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்திலே வரக்கூடிய விஷயங்களை எச்சரிக்கை மூலியமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு பல்வேறு விதமான எச்சரிக்கைகளை நமக்கு தருகிறார். பிரச்சனைகளாக இருந்தாலும் அல்லது அறிவுரைகளாக இருந்தாலும் நாம் நாளைக்கு எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது போன்ற பல விஷயங்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல எச்சரிக்கைகளையும் பல நல்ல உபதேசங்களையும் நமக்கு தந்து உதவக்கூடியவனாக இருக்கிறார். நாம இறைவனுடைய காரியங்களிலே ஒரு கவனமாகவும் இறைவன் நமக்கு ஒரு ஆலோசனையாகவும் தரக்கூடிய விஷயங்களை நாம பொழுதுபோக்காக எடுத்துக்கொள்ளாமல், இறைவன் ஒரு அலாட் பண்ணுகிறான், இறைவன் ஒரு எச்சரிக்கை செய்கிறான், இறைவன் நமக்கு கண்காணிக்கிறான் என்பது போன்ற ஒரு விஷயங்களை எடுத்துக்கொண்டால்தான் நம்ம சரியான ஒரு இறை நம்பிக்கையாளராகவும் இறைவனை புரிந்து கொண்டவர்களாகவும் இருக்கிறோம் என்கின்ற விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களுக்கு அவ்வாறான ஏராளமான எச்சரிக்கைகளை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறார். பல்வேறு விதங்களில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களுக்கு கொடுத்த எச்சரிக்கைகளை பார்க்க முடிகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றிய விஷயங்களை பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்டாங்க. என் தந்தையை மன்னிச்சிரு, மறுமை நாளுடைய நிலை குறித்த ஒரு விஷயத்த தந்தை விஷயத்துல அவங்க வருத்தப்பட்டாங்க. தந்தை இடத்துல சொன்னாங்க, அல்லாஹ் இடத்துல உங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தை அல்லாஹ்வுடைய எதிரின்னு தெரிந்த உடனே இப்ராஹிம் அதை விட்டு விலகி கொண்டார், அவர் சுதாரித்து கொண்டார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லுகிறார். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபிமார்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மாதிரியான எச்சரிக்கைகளை வைத்த ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில நம்ம அது மாதிரி பல விஷயங்களை கடந்து செல்வோம். இறைவனுக்கு பிடித்த காரியம் என்ன, இறைவனுக்கு பிடிக்காத காரியம் என்ன, இறைவனுக்கு பிடித்த காரியத்தை நம்ம பிடிக்காத காரியமாகவும், இறைவனுக்கு பிடிக்காத காரியத்தை பிடித்த காரியம் மாதிரியாக செயல்படக்கூடிய நிலைகள்லாம் இருக்கிறது. அதனால ஏராளமான பிதுகத்துக்கள்லாம் ஏற்பட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது இறைவனுக்கு பிடிக்கும், இறைவனுக்கு பிடித்தமான காரியம் என்பதையெல்லாம் கருதுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னு சொன்னால், மார்க்கத்தை தப்பும் தவறுமாக விளங்கி கொள்வதனுடைய விளைவும் இது ஒரு காரணமாக இருக்கிறது. ஆனால் நபிமார்களுடைய அந்த எச்சரிக்கையை நபிமார்கள் எப்படி விளங்கி கொண்டு மாறினார்களோ, ஒரு செய்தி அவர்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியதோ, அது மாதிரியான விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல்லு பிதுகத்தில் லலாலா, ஒவ்வொரு பிதுகத்தும் வழிகேடு, குல்லு லலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் தான் உங்களை கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். இது ஒரு எச்சரிக்கை தான். இது இஸ்லாமிய சமுதாயத்திற்கு சொன்ன எச்சரிக்கை, மாற்று மதத்தவர்களுக்கு உள்ளான விஷயம் கிடையாது. ஒரு பிதுகத்துங்கிறது இஸ்லாத்தில் இருந்து செயல்படக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு எச்சரிக்கையை இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள், எப்படி சுதாரித்துக் கொள்கிறார்கள், எப்படி விழித்துக் கொள்கிறார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்க வேண்டும். அப்ப நபிமார்கள் ஒரு விஷயத்தை சொல்லும் போது, இறைவன் எச்சரிக்கை கொடுக்கும் போது, ஏதாவது ஒரு விதத்தில் பெரிய அளவில் வசனங்களை கொடுத்து எச்சரிக்கை செய்யறதுன்னு ஒண்ணு. இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியா ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை கூட ஒரு அற்பமாக கருதக்கூடிய நிலைகள் சமுதாயத்தில் இருக்கிறது. ஆனால் நபிமார்களை பொறுத்த வரைக்கும் சில நபிமார்களை பார்த்தா சிம்டம் தெரிஞ்சாலே என்ன செஞ்சுறாங்க, அந்த இதிலிருந்து விலகி கொண்டார்கள். இறைவனுடைய அந்த எதிர்ப்பு நிலை இருக்கிறது, இறைவன் இதை விரும்பவில்லை, இறைவன் இதை வெறுக்கிறான் என்று சொன்னால் உடனடியாக நபிமார்கள் சுதாரித்துக் கொண்ட விஷயத்தை பார்க்கிறோம். அதற்கு அழகான ஒரு உதாரணம் யாருன்னு சொன்னால் தாவூத் அலைஹிஸ்ஸலாம். தாவூத் நபியை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். தாவூத் நபி ஒரு மன்னராக இருந்தார்கள். அவங்க ஒரு மன்னர், ஆட்சியாளராக மன்னராக இருந்தார்கள். அப்படி ஆட்சியாளராக மன்னராக இருந்த நேரத்தில் அவர்கள் யாருக்கோ ஏதோ ஒரு காரியம் செஞ்சிருக்கிறாங்க. அது எதுன்னு சொல்லப்படலை. என்ன காரியம் செஞ்சாங்க, என்ன தீர்ப்பு தப்பா சொன்னாங்க என்பது சொல்லப்படலை. அல்லாஹ் அவர்களை திருத்துவதற்காக இரண்டு வானவர்களை அல்லாஹ் அனுப்புகிறாங்க. ரெண்டு வானவர்கள் வர்றாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அதுல வந்து தீர்ப்பு கேட்கிறாங்க. வானவர்கள் வானவர்கள் ரூபத்தில் இல்லை, மனித ரூபத்தில் வந்து தாவூத் நபிட்ட வந்து சொல்றாங்க. ஒருத்தர் சொல்றார், இதோ என் சகோதரர் இருக்கிறார், இவர் வந்து 99 ஆடுகளை வைத்திருக்கிறார், என்னிடமோ ஒரு ஆடு இருக்கிறது, அவர்கிட்ட 99 ஆடு இருக்கிறது, என்கிட்ட இருக்கிறது ஒரு ஆடு. அவர் என்ன சொல்றாருன்னா, 99 ஆடுகளை பார்க்கக்கூடிய நான் இந்த ஒரு ஆடை என்கிட்ட தந்தா 100 ஆடா ரவுண்டா நான் என்ன செஞ்சுக்கிடுவேன், பார்த்துக் கொள்வேன் என்று அவர் என்ன செய்கிறாரு, அந்த ஒரு ஆடை என்னிடமிருந்து கேட்கிறார். வாதத்தில் என்னை மிகைத்து விட்டார். ஏன்னா சொல்ற வார்த்தை வாதங்கள் ரொம்ப கரெக்டா இருக்குல்ல, 99 1 இருந்தா 100 ரவுண்டா போயிருது. இவர் ஒன்னை வச்சுக்கிட்டு ஏன் கஷ்டப்படணும் என்று அந்த வாத திறமையில என்ன செய்தார், என்னை மிகைத்து விட்டார். தாவூது நபியே இதற்கு நீங்கள் தீர்ப்பு சொல்லுங்கள் என்று தாவூது நபி இடத்துல வந்து தீர்ப்பு கேட்டு இரண்டு பேரும் வானவர்கள் தான், வானவர்கள் வந்து நிற்கிறாங்க மனித ரூபத்துல. வந்தது வானவர்கள் என்று யாருக்கு தெரியல, தாவூது நபிக்கு தெரியல. தாவூது நபி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவர் ஆடோட சேர்த்து உம்முடைய ஆடையும் அவர் கேட்டதுனால அவர் வரம்பு மீறி விட்டார். அப்படி செஞ்சிருக்க கூடாது, கேட்க கூடாது. ஆடு உனக்கு தான், அவர் ஆடு அவருக்கு தான். அவர் அதிகமான ஆடு இருந்தாலும் நீ கம்மியான ஆடு வைத்திருந்தாலும் அவரவருக்குரியது அவருக்கு அவருக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களிலே கூட்டு சேர்ப்பவர்கள், இணைந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள், கூட்டு வியாபாரம் பண்ணுவாங்கல்ல, இணைந்து வியாபாரம் பண்ணக்கூடிய அந்த கூட்டு சேர்ப்பவர்கள் ஒருவர் மற்றவர் மீது வரம்பு மீறக்கூடியவர்களாகவே இருக்கிறீர்கள் என்று தாவூது தீர்ப்பு சொன்னார் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறாங்க. இதுல மேட்ரு என்ன அப்படின்னு சொன்னா, தாவூது நபி தீர்ப்பு சொல்லும் போதே தாவூது நபியுடைய உள்ளத்துல ஒரு எண்ணம் உருவாயிட்டு, ஆஹா நாம இன்னொருவருக்கு தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், நம்மளும் இதே மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சிருக்கிறோமே, என்ன காரியம் சொல்லப்படலை. அதுல அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அவர் மன்னராக இருந்தாலும் ஏதாச்சும் குடிசை போன்ற அந்த விஷயங்களை ஏதாச்சும் பெரிய ஊர்களுக்கு அந்த மாதிரியான அரசு நிலங்களாக எடுத்திருப்பாரு, அந்த மாதிரியான பயன்படுத்துறதுக்கு எடுத்துட்டு மோசடி இல்லை, அதை கொடுத்துரு இடத்தை அப்படின்னு சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய அறிஞர்கள் நிறைய விதமா சொல்றாங்க. ஆனா என்னன்னு சொல்லப்படலை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்துல தாவூத் நபியை திருத்துவதற்கு தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வானவர்களை அனுப்பி வைத்து இந்த தீர்ப்பை அவர்களுடைய வாயில் இருந்தே கேட்க வைக்கிறான்.
அவன் வாயிலிருந்து சொன்ன உடனே தாவூது அலைஹிஸ்ஸலாத்துடைய உள்ளத்தில் அந்த ஆகா நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், நம்மளும் இதே மாதிரி ஒரு தீர்ப்பு நம்ம வாழ்க்கையில நடத்திருக்கணும்னு சொல்லி தாவூத் சஜிதாவில் விழுந்தார், இறைவனிடத்திலே பணிந்தார், திருந்தினார், வருந்தினார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறார். பாருங்க, இதுல நடந்த சம்பவம் பாருங்க. யாரும் வந்து சொல்லல, யாரும் வந்து எச்சரிக்கை செய்யல, நீ மோசடி பண்ணிட்டீங்க, அல்லது அதை பண்ணிட்டீங்க இதை பண்ணிட்டீங்கன்னு எதுவுமே சொல்லாமல் அல்லாஹ் உள்ளத்திலே ஒரு எண்ணத்தை போட்டாலே திருந்தக்கூடிய நிலையில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் நபிமார்கள் இருந்தார்கள் என்று சொன்னால் இது எச்சரிக்கையா இல்லையா? வாழ்வினுடைய எச்சரிக்கையா இல்லையா? இந்த எச்சரிக்கையில நமக்கு படிப்பினை இருக்குதா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு எச்சரிக்கை நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதற்கு தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்வு, அவர்கள் செய்த அந்த காரியம் அல்லாஹ் நமக்கு ஒரு முன்மாதிரியாக ஆக்கியிருக்கிறான் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் பார்க்கணும். ஒரு வியாபாரம், ஒரு தொழில், அல்லது வேற காரியங்கள், வேற செயல்கள், அல்லது ஒரு வீடு கட்டுறோம், இல்லை ஒரு வீடு கட்ட போறோம், இப்படி ஏதாவது ஒரு காரியங்களை நாம செயல்படுத்தும் போது இறைவனுடைய புறத்தில் இருந்து அல்லது இறை விஷயங்கள்ல ஏதாவது ஒரு செய்தி கிடைக்குமேயானால் நம்ம சுதாரித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற விஷயமும் அதில் இருக்கு. அதுக்குன்னு வகி வராது, நமக்கு வகியெல்லாம் வராது. ஆனால் ஒரு காரியத்தினுடைய முன் செய்திகள் இருக்குல்ல, அது நம்ம சுதாரிப்பதற்கு உண்டான ஒரு அளவுகோலாக இருக்கிறது என்பதனை நாம் பார்க்கிறோம். அதுதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்கிறார், இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? அல்லாஹ்வுடைய அதை அடியார்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க? சைத்தானுடைய தாக்கம் ஏற்பட்டால் உடனே சுதாரித்துக் கொள்வார்கள், விழித்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறார். ஒரு தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, ஒரு ஏதோ ஒரு மனசுல ஒரு குழப்பம் ஏற்படுகிறது, ஒரு தாக்கம் ஏற்படுகிறது, சைத்தானுடைய தாக்கம், கெட்ட எண்ணங்கள் ஏற்படலாம், கெட்ட செயல்கள், அல்லது மோசடி பண்றது, இது மாதிரி ஏதாவது ஒரு காரியங்களை நமக்கு ஏற்படுத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை வரலாம், இல்லை லஞ்சம் வாங்கு அப்படின்னு யாராவது தூண்டலாம். ஏதாவது ஒரு காரியம் நமக்கு வரும்போது உடனே சுதாரித்துக் கொள்வார்கள், விழித்துக் கொள்வார்கள். அவர்கள் சுதாரிச்சிருவாங்க. ஆஹா, அல்லாஹ் நமக்கு ஒரு சிந்தனையை போட்டிருக்கிறான், நம்ம உடனே சுதாரிச்சுக்கிடணும், உடனே விழிச்சுக்கிடணும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய வசனத்தை அளவுகோலாக வைத்து சுதாரிப்பார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். இல்லை ஒரு 4 மாசம் கழிச்சு, ஒரு 6 மாசம் கழிச்சு சுதாரிச்சா அதுக்கு ஒரு சுதாரிப்பே கிடையாது. சுனாமி வருதுன்னு வைங்க, சுனாமி வந்த உடனே ஓடுறதுதான் சுதாரிப்பு.
ஓ அலை அடிக்குது, ஆக அலை அடிக்கணும்னு இருங்க ஒரு டீ குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு இருந்தா அதுக்கு பேர் சுதாரிப்பு கிடையாது இல்லையா? இருங்க அந்த பிஸ்கட் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு பொறுமையா பார்ப்போம் அப்படின்னு சொன்னா சுனாமி வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு போயிடும் இல்லையா? அப்போ சுதாரிப்புனாலே என்னன்னு சொன்னால் உடனே விழித்துக் கொள்வார்கள், உடனே சுதாரித்துக் கொள்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இதான் வாழ்வினுடைய எச்சரிக்கை. வாழ்க்கையில நடக்கக்கூடிய காரியங்களுக்கு எச்சரிக்கை என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்கின்ற நிலையை பார்க்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறையும் அல்லாஹ் சொல்லுகிறான். யூனுஸ் நபி ஒரு சமுதாயத்திற்கு அனுப்பப்பட்ட தூதர். அவங்க போய் எச்சரிக்கை செய்கிறாங்க. ஏராளமான மக்கள் வந்து ஏற்றுக்கொள்ளலை. அல்லாஹ்வுடைய அதாபு வரும்னாங்க. அதாபு வரும்னு சொல்லிட்டு அவங்க ஊரை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் அதாபு வரல, எல்லாரும் திருந்திட்டாங்க. யூனுஸ் நபி வந்து பார்க்குறாங்க, அந்த ஊர் அப்படியே இருக்கிறது. அப்ப பார்த்த உடனே அல்லாஹ் இடத்துல கோவிச்சுட்டு என்ன செய்றாங்க, போயிட்டாங்க. அல்லாஹ்வுக்கு தான் தெரியும்னு பேசாம இருந்திருக்கலாம். மறைவான ஞானம் அவனுக்கு உரியது என்று பேசாம இருந்திருந்தா பிரச்சனையே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி நம்ம இறைவன்ட்ட கோபம்னு கோவிச்சுட்டு போயிட்டாங்க. நேரா போய் அல்லாஹ் என்ன செஞ்சான்னா ஒரு மீனுடைய வயிற்றில் அவர்களை விழுங்க செய்து விட்டாங்க. மீனுடைய வயிற்றில் இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஆஹா இறைவன் நம்மளை தண்டித்து விட்டான், இறைவன் நம்மளை தண்டிச்சிருக்கிறான், நம்ம ஒரு நபியாக இருந்து நாம் இறைவனிடத்திலே கோபித்து கொண்டு போனதை இறைவன் வந்து விரும்பாத ஒரு காரியத்தினால் மீனுடைய வயிற்றுக்குள் நம்மளை வைத்திருக்கிறான் என்று தெரிஞ்சு அந்த நேரத்தில் சுதாரித்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். வணக்கத்துக்குரிய நாயகன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, இறைவா நீ தூய்மையானவன், நான் தவறு செய்துவிட்டேன், என்னை மன்னித்து நீ அருள் புரியவில்லை என்று சொன்னால் நான் நஷ்டவாளிகளில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்று யூனுஸ் மீனுடைய வயிற்றிலிருந்து நம்மை அழைத்தார் என்று இறைவன் சொல்கிறார். யோசிச்சு பாருங்க, ஒரு மீனுடைய வயிற்றில் இருந்து இறைவனிடத்தில் சுதாரிச்சு அப்பதான் சுதாரிக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் லேட் பண்ணி இருந்தா அதையும் அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான் தெரியுமா? அவர் யூனுஸ் நம்மிடத்திலே பிரார்த்திக்காமல் இருந்திருந்தால் கியாமத்து நாள் வரைக்கும் அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளேயே நான் வச்சிருப்பேன் அப்படின்னு நல்லா சொல்றேன். இப்பவுமே இருந்திருப்பாங்க. கியாமத் நாள் வரைக்கும், யுக முடிவு நாள் வரைக்கும் ஈசா நபி எப்படி வானுலகத்தில் இருக்கிறார்களோ அதே மாதிரி மீனுடைய உலகத்துக்குள்ளே வயிற்றுக்குள்ளே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கியாமத் நாள் வரைக்கும் அந்த மீனுக்கு உயிரை கொடுத்து அந்த மீனுக்குள்ளேயே அவர்களை நிரந்தரமாக வைத்திருப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறார். அவர் சுதாரித்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார். அல்லாஹ்வாகிய நான் மன்னித்தேன் என்று இறைவன் சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப சுதாரிச்சுட்டாங்க பாருங்க. இறைவனுடைய அந்த எச்சரிக்கை வந்த உடனே, பயம் வந்த உடனே, தான் செய்தது தவறு என்று தெரிந்த உடனே சுதாரித்தார்கள், இறைவனிடத்தில் மண்டாடினார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல உள்ள விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் நபியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ரொம்ப சிலாயித்து பல வசனங்கள் மூலியமாக சொல்லுகிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் இறைவனிடத்தில் கேட்டார்கள். என்ன கேட்டாங்க? எனக்கு பிறகு யாருக்கும் வழங்கப்படாத செல்வத்தை எனக்கு கூட இறைவா அப்படின்னு கேட்டாங்க. யாருக்குமே வழங்கப்படக்கூடாது, உலகத்துல யாருக்குமே இருக்கக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு செல்வம் எனக்கு வேணும், இறைவா நீ கொடு அப்படின்னு கேட்டாங்க. இப்ப இறைவன்ட்ட கேட்கலாம், அது மாதிரி யாரோ இறைவன் தந்தா வாங்கிக்கிட வேண்டியதான். அப்படி கேட்ட உடனே அல்லாஹ் என்ன செஞ்சான்னா அந்த துவாவை ஏற்றுக்கொண்டு யாருக்குமே உலகத்துல அவர்களுக்கு பிறகு யாருக்குமே வழங்கப்படாத செல்வத்தை அவர்களுக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு அதானி, அம்பானி, எலான் மஸ்கு, உலகத்துல மிகப்பெரிய டாடா, பிர்லா, எப்படி ஏராளமான செல்வந்தர்கள்லாம் இருந்தாங்க, இருக்கிறாங்க. இவர்களை எல்லாம் விட பெரிய செல்வந்தர் யாருன்னு சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் மாதிரி யாருக்கும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஜின்கள் அவர்களுக்கு கட்டுப்பட்டு இருந்தது. இங்க உலகத்துல யாருக்கும் ஜின்கள்லாம் கட்டுப்பட்டு இருக்கல. சைத்தான்கள் முத்து குளித்து கொடுத்தது, வேற யாருக்கும் அப்படி கட்டுப்படலை. நகர்த்த முடியாத கொப்பரைகளை எல்லாம் அது நகர்த்தியது, மாளிகையெல்லாம் எழுப்பி காட்டியது. மஸ்ஜிதுல் அக்ஸா பள்ளிவாசலை ஜின்கள் தான் கட்டிச்சு. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே அந்த ஜின்கள் வந்து என்ன செஞ்சாங்க, கட்டினார்கள். சுலைமான் வந்து என்ன செஞ்சார், வேலை வாங்கினார் என்கின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்படி அது மட்டும் இல்லை, பறவைகள் பேசுறது அவங்களுக்கு கேட்கும், உயிரினங்கள் பேசுறது அவங்களுக்கு கிடைக்கும், கேட்கும். வேறு பகுதியில் உள்ள ஒரு பொருளை கண் சிமிட்டும் நேரத்தில் கொண்டு வரக்கூடிய ஒரு ஆட்சி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருந்தான். எவ்வளவு பெரிய ஆட்சி பாருங்க. அதனால சொன்னாங்க, ஹாதா மின் ஃபர்லி ரப்பி, இது என் இறைவனின் அருட்கொடை, இறைவன் எனக்கு இதை அருளாக பாக்கியமாக தந்திருக்கிறான். எதற்கு தெரியுமா? நான் நன்றி செலுத்துகிறேனா அல்லது நன்றி கெட்டவனாக மாறுகிறேனா என்பதனை சோதிப்பதற்காக இறைவன் தந்த அருட்கொடை என்று சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க.
பெரிய அருள் தானே. ஒரு தடவை என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் குதிரை படையெல்லாம் நிக்கிறத அப்படி பார்த்துருக்கிறாங்க. பார்த்த உடனே அந்த குதிரை படையை பார்த்து அவர்களுடைய எண்ணம் கொஞ்சம் அப்படி லைட்டா அதுல ஈர்த்துடுச்சு. அந்த குதிரை படையை பார்த்த உடனே அவங்களுக்கு அது லைட் போய் அப்படியே எண்ணம் வந்து அதுலேயே கொஞ்சம் அடிக்ட் ஆகுற மாதிரி கூடுதல் கவனமாக இருக்கும் இல்லையா, அதே மாதிரி ஆன உடனே டக்குன்னு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, டக்குன்னு சுதாரிச்சுட்டாங்க. ஆஹா, குதிரை படையை பார்த்த உடனே எப்படின்னா என்னன்னு சொல்லலை, அது எண்ணம் ஈர்த்ததால இறைநிலையை விட்டு மாறினார்களா, அதாவது இது நம்மளால வந்தது அப்படின்னு நினைச்சாங்களா, எப்படின்னு தெரியல, எதுன்னு சொல்லலை. அந்த எண்ணம் அவர்களை என்ன செய்து கொஞ்சம் ஈர்த்த உடனே உடனே அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, எல்லா இடத்துல மன்னிப்பு கேட்டுட்டு திரும்ப அந்த குதிரையை போய் தடவி கொடுத்துட்டு, இது இறைவனுடைய அருள், இறைவன் நமக்கு அருளை தந்திருக்கிறான், இது என்னுடைய கவனத்தை என்ன செஞ்சுச்சு லைட்டா மாத்திட்டு நான் சுதாரிச்சுட்டேன். பாருங்க, எவ்வளவு பெரிய செல்வம், எவ்வளவு பெரிய ஆட்சி, எவ்வளவு பெரிய நிலத்துல இருக்கும் போதும் ஒரு விஷயம் டக்குன்னு சுதாரிச்சு இறைவன் பக்கம் திரும்பினார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். நம்மளை தட்டி எழுப்பினாலும் நம்ம திரும்ப சுதாரிக்க மாட்டோம். ஏ போட்டு ஏ இதெல்லாம் இறைவனுடைய அருள். ஒரு கார் வச்சுருந்தா வைங்க, அந்த கார்லயே நம்முடைய வாழ்க்கை போயிடும். காரை திருப்புற திருப்புலையும் ஓட்டுற ஓட்டுலையும், ஒரு வீடு இருந்தா, ஒரு பங்களா இருந்தா, ஒரு நகை இருந்தா, அல்லது நான் ஒரு நாலு புகழ் இருந்தா, ஒரு பேர் இருந்தா, ஒரு பதவி இருந்தா, அதுக்கப்புறம் அவங்களை எழுப்புறதே பெரிய கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் தட்டி எழுப்ப முடியாது, சுதாரிச்சு எழுப்ப முடியாது. அவ்வளவுக்குள்ள நிலைமைகள் மாறிய சூழ்நிலைகள்லாம் மனிதனிடத்துல இருக்கிறது. ஆனால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் உடனே சுதாரித்தார்கள், உடனே விழித்தார்கள் என்கின்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ வாழ்க்கையில அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தரக்கூடிய அந்த எச்சரிக்கைகள் பல வாரமே எச்சரிக்கை செய்வான். ஒருத்தன் சொல்லுவான், ஏப்பா அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறதுக்கு நீ வந்து நன்மை செய்யல. உடனே என்ன சொல்லுவான், இது என்னுடைய அறிவால் வந்தது, நான் சிந்திச்சேன், நான் பலமா யோசிச்சேன் அப்படின்னு சொல்ற ஏராளமான பேர் இருக்கிறான். ஏராளமான பேர் எப்படி பண்ண, நான் யோசிச்சேன், நான் பிளான் பண்ணேன், அல்லாஹ் தான் இந்த யோசனை கொடுத்தாலும் முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சிச்சு. நான் பிளான் பண்ணேன், இந்த பிளானுக்கு பின்னாடி அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அல்லாஹ் பக்கம் சேர்த்துடணுமா. ஆனா என்ன மனுஷன் என்ன செய்வான்னு சொன்னால், தான் சிந்தித்தேன், தான் யோசித்தேன், தான் அதை செஞ்சேன் அப்படிங்கிற நிலை வந்து இருக்கும்போது யாராவது எச்சரிக்கை செய்தா கூட அதை ஒரு சாதாரண விஷயமா கடந்து சென்றுவாங்க. ஆனா குர்ஆன்ல பார்க்கிறோம், காரூன் என்ற ஒருத்தன் இருந்தான். இந்த காரூனுடைய நிலை எப்படி இருந்துன்னு சொன்னா, அவன் கடுமையான செல்வம் படைச்சவனாக, பெரிய செல்வம். எந்த அளவுக்கு செல்வம்னு சொன்னால், அவனுடைய கஜானாவுடைய சாவிகளை சுமப்பதற்கு மிகப்பெரிய படைகளுக்கு சிரமமா இருக்குமா. அப்படின்னா பாத்துக்காங்களேன், எவ்வளோ அந்த காலத்துல சாவி சின்ன, இப்போ உள்ள மாதிரி சின்ன சாவி, சாவியே இல்லாமல் நீங்க திறக்கலாம், அந்த அளவுக்கு சாவி விரல்லையே வந்துருச்சு. அந்த காலத்துல சாவிங்கிறது பெருசா இருக்கும். சாவிகளையே ஒரு பெரிய அளவு மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருந்தாங்கன்னா கஜானா எவ்வளவு இருக்கும் பாருங்க. காரூனுடைய கஜானாவுடைய சாவிகளை சுமப்பதற்கு மிகப்பெரிய படைகளுக்கு சிரமமாக இருந்தது. இப்போ பெரிய படையாக இருந்திருக்கிறாங்க. அப்ப காரூன் இடத்துல போய் ஒரு இறை நம்பிக்கையாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஓ காரூனே, அல்லாஹ் உனக்கு தந்திருக்கிறதுல நீ வந்து இவ்வுலகத்தில் நன்மையை செய்யி, மறுமை வாழ்க்கையை நீ தேடு அப்படின்னு சொல்லும்போது காரூன் சொன்னானா, இது என்னுடைய அறிவால் இது எனக்கு வழங்கப்பட்டது, நான் சிந்திச்சதுனால எனக்கு கிடைச்சது, இறைவன் தரலங்கிறது அதில் அடங்கியிருக்குல்ல, அது மாதிரி சொன்னான். அதற்கு பிறகு இறைவன் என்ன சொன்னா, மறுநாள் அவனுடைய வீடோடு சேர்த்து அவனுடைய கட்டடங்கள் எல்லாத்தோடு சேர்த்து தரையோடு தரையாக ஆக்கினான், ஒண்ணுமில்லாம அழித்தான் என்கின்ற விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அப்போ அது மறுநாள் சொன்னா, காரூனே நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யலான்னு இறை நம்பிக்கையாளர்கள் பேசினாங்க. இன்னும் சில பேர் என்ன சொன்னா, காரூனுக்கு வழங்கப்பட்டது போல் எங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்க கூடாது என்று முதல் நாள் யோசிச்சவங்க மறுநாள் சொன்னாங்களா, ஆஹா நம்ம காப்பாற்றப்பட்டுட்டோம், நம்ம அழிக்கப்படலை என்று சொன்னார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அப்போ எச்சரிக்கை செய்யும் போது இறை நம்பிக்கையாளர்கள் நபிமார்கள் எப்படி இருந்தாங்கன்னா சுதாரிச்சுக்கிட்டாங்க. இறை மறுப்பாளர்கள் எப்படி இருந்திருக்காங்கன்னு சொன்னா, அவங்க அந்த சுதாரிக்காமல் இருந்துட்டாங்க, அதை விட்டு விலகிட்டார்கள், அதனால் அவர்கள் தண்டிக்கப்பட்டார்கள் என்கின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதே மாதிரிதான் தோட்டத்துக்குரியவர்னு சொல்லி குர்ஆன்ல இருக்கிறது. தோட்டத்துக்குரியவரை பற்றி தெரியுமா உங்களுக்கு? அவர் தனது நண்பர்களிடம் உரையாடும் போது காலையில் தனது தோட்டத்தில் போய் அறுவடை செய்வதாக அவர் பேசிக்கொண்டார். அப்ப எந்த லேபரும் வரக்கூடாது, ஊழியர்களையும் பக்கத்தில் சேர்த்துடக்கூடாது, நம்மளே போய் அறுவடை பண்ணிடணும் அப்படின்னு அவர் நினைச்சார். அவர் இறைவனை இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினார் என்பதை சொல்லாமல் அவர் செய்தார். மறுநாள் அது வேறறுக்கப்பட்டதாக இருந்தது என்ற சம்பவத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ இறைவன் ஒரு எச்சரிக்கை தருகிறான் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையிலும் என்ன செய்வான்? எச்சரிக்கை தருவான். பல விஷயங்களை சொல்லுவான். எப்பா நல்லா படிச்சிருக்கிற, எங்க வாத்தியார் நல்லா சொல்லி கொடுத்தாருமா. வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு, மண்டையில யார் வச்சது யாரு? அல்ல அல்ல, சொல்லி கொடுப்பதுக்கு அல்ல.
நம்ம தலையில ஏற செய்யறது விஷயங்களை செய்யறது அல்லாஹ் தானே. அப்போ படிச்சுட்டு என்ன செய்வான்? இன்னைக்கு பாருங்க, வழக்கறிஞர் மாதிரி பெரிய பெரிய நிறைய துறைகளை படிச்சுட்டு போய் மாலை போட்டு நிறைய இதெல்லாம் போட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்துல உள்ளவர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை நோக்கி மாறி போகக்கூடிய வேலையை பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு இசை நயமான குரல் இருக்குதுன்னா கிராத்து ஓதலாம். இஸ்லாமிய பெண்கள் கிராத்து ஓதி நல்ல மார்க்கப்பட்டுள்ள விஷயங்களை வெளிப்படுத்தலாம். ஆனால் அந்த பெண்கள் தன்னுடைய அந்த இசை நயத்தை எதுல கொண்டு சைத்தானுடைய அடிச்சுவல்ல கொண்டு போய் போட்டு பாட்டுக்கு என்ன செய்யறாங்க, படிச்சு போட்டுக்கிறது புர்கா ஹிஜாபு, ஆனா படிக்கிறது சைத்தான் பாட்டு. எப்படி பாருங்க. அப்போ சைத்தான் வேதம் ஓதியது என்பது போல அவர்களுடைய காரியங்கள் இருக்குன்னா எச்சரிக்கைகள் இவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஒரு இறை நம்பிக்கையாளர்களுக்கு எவ்வளவு எச்சரிக்கை செஞ்சாலும் சரி அவங்க என்ன செய்றாங்க, என்னுடைய உரிமை, என்னுடைய சுதந்திரம், இப்படிதான் அவர்கள் சொல்லக்கூடிய நிலையெல்லாம் இருக்கிறது. ஒரு இறை நம்பிக்கையாளர்களுக்கு யாரேனும் ஒருவர் ஒரு வசனம் மூலியம் அறிவுறுத்தப்பட்டால் அவர்கள் என்ன செஞ்சிருவாங்க, சுதாரித்துக் கொள்வார்கள், விழித்துக் கொள்வார்கள், அல்லாஹ்வை நினைத்து நடுங்குவார்கள் அப்படிங்கிற அல்லாஹ் அவங்களுக்கு எச்சரிக்கை செஞ்சா அவங்க என்ன செய்வாங்களா, அல்லாஹ்வை நினைச்சு பயந்து நடுங்குவாங்களா. அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்கின்ற விஷயத்தெல்லாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லா காரியங்களுக்கும் இறைவன் ஏதாவது ஒரு காரியம், இறைவனே வந்து நமக்கு சொல்ல மாட்டான், ஏதாவது ஒரு காரியம் மூலியமாக நம்முடைய வாழ்வில் வரும்போது நபிமார்கள் எப்படி சுதாரித்தார்களோ அது போன்ற நிலையிலே சுதாரித்தவர்களாக நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ்.